bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் எத்தனையோ ஆன்மீக சம்பந்தமான எத்தனையோ விஷயங்கள் பேசி வந்தாலும் என் மனசுக்குள்ள 12 ராசி 27 நட்சத்திரத்துக்குள்ள பலாபலங்களை எல்லாம் நான் என்னை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, செவ்வாய் பயிற்சி சொல்லி வந்தாலும் கூட 12 ராசிக்காரர்களும் படாத பாடு பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். சனி பகவானுடைய விடுதலையாக இருந்தாலும் சரி, சனி பகவானுடைய பாதிப்புகளாக இருந்தாலும் சரி, யோககாரகனாகிய ராகு கேது முழு பலனை தந்தாலும் கூட முழுமையாக அடைய முடியவில்லை. சனி கொடுப்பதை யார் தடுப்பார்? சனி தடுப்பதை யார் கொடுப்பார்? சனியினுடைய பெருமைதான். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அற்புதத்தை அளந்து கொண்டே போக முடியாது. அதே நேரத்துல யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவை மாதிரி ஒரு யோக பலத்தை தரக்கூடியவன் யார்? இப்படியெல்லாம் நான் சொல்லிக்கொண்டே போனாலும் கூட ஒரே ஒரு கிரகம் தாங்க, அற்புதமான கிரகம். இதை மட்டும் நீங்கள் கவனமாக பொறுமையாக நிதானமாக கேட்பீர்களானால் அற்புதம் தான். அதுதான் சூரியன். என்னை பொறுத்த வரைக்கும் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். எந்த கிரகனுடைய பாதிப்பா இருந்தாலும் சரி, சூரியனை நெருங்க முடியுமா? சூரியனை பார்க்க முடியுமா? சூரியனாக இருந்தாலும் மட்டும்தான் சூரியனை நெருங்க முடியும். அந்த வகையில ஒரு அற்புதமான கிரகம் தான் சூரியன். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். சூரியன் நாராயணுடைய அம்சமே சூரியன் தான். சிவனுடைய கண்களே சூரியன் தான். சூரியன் மட்டும் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். ராமாயணத்துல ராமனை மாதிரி யாருக்கு பிடிக்கும்? ராமன். எந்த நாமத்திற்கு எந்த மந்திரத்திற்கு குரு தேவையில்லையோ அந்த மந்திரத்தினுடைய நாயகன் தான் ராமன். அந்த ராமன் ராவணனுடைய பூமியிலே, யுத்த பூமியிலே கலங்கி நிற்கின்றான். ராமனுக்கு கலக்கமா, என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்படிப்பட்ட அந்த ராமன் கலங்கி நிற்கும் பொழுது அங்கு வருகின்றார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், திரும்ப பெற்றுவிடலாம். சொல்வார்கள், தாயோடு சுவையும் தந்தையோடு துணையும் மனைவியோடு மானமும் குருவோடு எல்லாம் போச்சுப்பாங்க. குரு மட்டும் சிறப்பா இருக்கணும் ஒரு மனிதனுக்கு. குரு தோஷம் வரக்கூடாது, குரு சாபம் வரக்கூடாது. ஏன்னா நம் வாழ்வை நம்ம எல்லாமே கைவிட்டுட்டு போனா கூட விதியோ மதியோ நம்மை காக்கின்ற ஒரு சக்தி குரு தான். அதனால தான் சொன்னாங்க, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அந்த குரு வருகின்றார். 12 ராசி, 12 ராசி ராமன் பூமியிலே அவதரிக்கும் பொழுது நவ கிரகங்களும் அவனிடம் உச்சம் பெறுவதற்காக ஓடி உச்சத்தோடு உச்சம் சேர்ந்தால் மிச்சம் இல்லை என்பார்கள். ஒரு ஜாதகத்துல இது உச்சம் பெறலாம், இது உச்சம் பெறக்கூடாது. ஆனா ராமனுடைய ஜாதகத்துல எல்லாமே உச்சம். அதைத்தான் சொன்னார்கள், உச்சத்தோடு உச்சம் சேர்ந்தால் மிச்சம் இல்லை என்று. அப்படிப்பட்ட ராமன் இருக்கும் பொழுது அகத்தியர் வருகின்றார். ராமா, வேதத்தின் வடிவம் அல்லவா, மும்மூர்த்தியில் முதல்வன் அல்லவா, ஏன் கலங்கி நிற்கின்றாய்? காரணம் தெரியுமா? எப்பவுமே ஒரு நல்லவன், அறிவாளி, விஷயம் தெரிஞ்சவன் ஒருவன் நமக்கு அறிவுரை கூறினாலோ ஆலோசனை கூறினாலோ தெரியும் சொல்ல மாட்டாங்க, பணிந்து போய் விடுவார்கள். பணிந்தால் மட்டுமே நிறைய விஷயங்கள் நாம் பெற முடியும். தெரியாத குருவே என்று ராமன் பணிந்த பொழுது அகத்தியர் சொல்கின்றார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனையோ சாபம் இருக்கு. சாபத்தின் காரணமாக, அந்த வேதனையின் காரணமாக நான் வெற்றி வசப்படாமல் போய்விடும். நிறைய பிரச்சனைகளை நமக்கு தலையில உட்கார வச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு சாபம் தான் தந்தை. அதாவது புத்திர தோஷம்னு சொல்லுவாங்க. அந்த புத்திர தோஷம் பிதுர் சாபமாக மாறிவிடும். அதை தீர்ப்பதற்கான வழி யாருக்கும் தெரியாது. சொல்கிறேன் கேள். உன் வாழ்வில் அப்படி நடந்திருக்கு. உன் தந்தைக்கு நீ கொல்லி வைக்கவில்லை, அந்திம காரியம் செய்யவில்லை, நீ உன் பிரிவை உன் தந்தையால் தாங்க முடியாமல் இறந்து விட்டார். அது சாபமாகி இன்று உன் முன் நிற்கின்ற என்று கூறிய பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது குரு சொல்கின்றார், பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய தந்தையால் வரக்கூடிய சாப பாவங்களை நீக்குவதற்கு பிதுர்காரனாகிய சூரியனே காரணம். சூரியன் ஒருவனே இந்த பிரச்சனையின் தீர்வுக்கு காரணம் என்று கூறிய பொழுது சூரியனை வழிபடக்கூடிய முறைகளையும் அந்த வழிபாட்டு தந்திரங்களையும் ஆதித்ய கிருதயம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூரியனுக்குரிய ஒரு இதையும் சொல்லிக் கொடுக்கிறார். ராமன் குருவின் பாதம் பணிந்து சூரியனை வழிபட்டு அந்த பிதுர் தோஷத்திலிருந்து விடுதலை பெற்று இழந்ததை திரும்ப பெற்றான். இதையே நான் சொல்றேன், இன்றைய காலகட்டத்துல நல்ல திருமண வாழ்வு அமைந்து மனைவியை கணவனோ கணவன் மனைவியோ பிரிவதை பார்க்கின்றோம். நல்ல பிள்ளைகள் அமைந்து அந்த பிள்ளைகளை பிரிவதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். எத்தனை வேதனை, தொழிலை பிரிகின்றோம், எத்தனை சோதனைகள், எத்தனை தடைகள், அதை தீர்க்கின்ற ஒரு அற்புதமான மருந்து. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் குலதெய்வம் தெரியாது. வெளிநாடுகளில் வாழ்வாங்க, மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர், மொரீஷியஸ், ஸ்ரீலங்கான்னு எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் ஒரு மனிதன் இந்த பூமியில பிறந்த ஆத்மா, அந்த ஆத்மகாரகனாகி சூரியன், அவன் அருள் தான். அவன் சூரியன் அருள் இருந்தாலும் மட்டுமே உங்களுக்கு குலதெய்வத்தை காட்டி பார்க்க முடியும். இது இதை பொறுத்த வரைக்கும் குலதெய்வம் யார் தெரியுமா? பெத்த தந்தை தாங்க. அதனாலதான் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பார்கள். அந்த தந்தை ஒருவனே பிதுர்காரகன். அந்த தந்தை குலதெய்வம் தெரியாதவங்களாம் தந்தையை மனமுருக பிரார்த்தனை பண்ண, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்குதோ இல்லையோ, அவரால் நமக்கு எந்த விதத்துல உதவி இருக்கோ இல்லையோ, தந்தையை நிறுத்தி அவர் கையினால கொஞ்சம் விபூதி வாங்கி நெத்தியில இட்டுக்கணும், நெத்தியில வச்சுக்கணும். அவர் பாதம் பணிந்துதான் பாருங்களேன், இழந்ததை எதுவாயினும் திரும்ப பெறுவீர்கள். எனக்கு தந்தையை நான் பிறப்பில் இருந்து பிறந்ததிலிருந்து பார்க்க முடியல, என் தந்தை மறைந்து விட்டார் என்றெல்லாம் கலங்கி நிற்கின்றீர்களே, கவலையே படாதீர்கள். தந்தைக்கு தந்தையாகிய ஒரு அற்புத சக்தி தான் சூரியன். அதனாலதான் அவருக்கு பிதுர்காரகன்னே பேரு, ஆத்மகாரகன்னே பேரு. விடிய காலையில எழுந்துச்சு மனமுருக கண்களில் நீர் வழிய நம்முடைய பிரச்சனைகளை அந்த சூரிய பகவானிடம் சொன்று வாழ்வை தொடங்குவோமானால் தோற்றம் தோன்றுதலும் இல்லாமல் மறைதலும் இல்லாத அந்த சூரியன் நம் வாழ்வுக்கு துணை தருவார். ஒரு குலதெய்வத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்குவார். அற்புத சக்திங்க. அதை நீங்கள் செய்ய வேண்டும். 12 ராசி 27 நட்சத்திரக்காரர்கள் எந்த கிரகனுடைய பாதிப்பு இருந்தாலும் சூரியன் ஆத்மகாரகன் சூரியன் துணை இருந்து விட்டால் பஞ்சாக பறந்துவிடும். கதிரவனை பார்த்து உருகிற மாதிரி தாங்க வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில ஒரு அருமையான சந்தர்ப்பம் bakthi glitz ல இதை சொல்லுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு. சொல்லி பாருங்கள், வணங்கி பாருங்கள். அதே நேரத்துல குரு ஒருவரே நம்மை காத்திருப்பார். அதாவது மற்ற தோஷம் சாபத்துக்கெல்லாம் விலக்கு உண்டு, தீர்வு உண்டு. குரு சாபம், குரு வயிறறிந்தால், குரு மனசார ஐயோ எனக்கு இப்படி பண்ணிட்டானே, எனக்கு துரோகம் பண்ணிட்டானே, என்னை ஏமாற்றி விட்டானே, என் மன உருக, அதுக்கு ஈடே கிடையாதுங்க. அந்த குரு சாபத்தை தீர்க்கணும்னா அந்த குரு பாதம் பணிந்தால் மட்டுமே முடியும். 1000 ஹோமம் யாகம் பூஜை கடவுளே துணை நின்னாலும் குரு சாபத்துக்கு ஈடே கிடையாது. அந்த குருவினுடைய பாதம் பணிந்து குரு நினைச்சா மட்டும் போயிட்டு போ என்று மன்னித்து விட்டால் மட்டுமே குரு சாபத்திலிருந்து திற முடியும். அந்த குரு சாபத்திலிருந்து விடுதலை பெற வேண்டுமானால் ஆத்மகாரகனாகிய சூரியனுடைய வழிபாடு, அதைத்தான் ஆதித்ய கிருதயம். அந்த வகையில bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிகளே, உங்க வாழ்க்கையில நவ கிரகங்களால் என்ன பாதிப்பு இருந்தாலும் சூரியன் வழிபாடு உங்களை காத்து நிற்கும்.